ஒரு காலத்துல கிஷன்பூர் கிராமத்துல மகேஷ் அப்படிங்கிற ஆளு தன்னுடைய மனைவி ரமா, ஆறு வயசு பொண்ணு பிங்கி, அப்புறம் எட்டு மாச குழந்தையான பிட்டு கூட வாழ்ந்துகிட்டு இருந்தான். வாழ்க்கை ஒரு நொடியில எந்த அளவுக்கு மாறி போயிடுது, அதுக்கு பெரிய உதாரணம் தான் இந்த மகேஷ். மகேஷ் ஒரு கெமிக்கல் ஃபேக்டரியில வேலை பார்த்துக்கிட்டு இருந்தான். ஒரு நாள் நைட்டு அந்த கெமிக்கல் ஃபேக்டரி வெடிச்சிருச்சு. அதுல அவன் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆனா. இந்த விஷயம் ரமாவுக்கு தெரிஞ்ச உடனே அவ வேகமா ஓடி வந்தா.
உங்க புருஷன் ரொம்ப சீரியஸா இருக்காங்க. நாங்க முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்றோம். கடவுள் இருக்கான், ஒன்றும் ஆகாது.
மகேஷ் பொழைச்சிட்டான். ஆனா அவன் அவனுடைய காலையும் இழந்துட்டான், அவனுடைய வேலையையும் இழந்துட்டான். இது வரைக்கும் எவ்வளவு பணத்தை சேர்த்து வச்சிருந்தாங்களோ அது அவனுடைய வைத்தியத்துக்கே செலவாயிடுச்சு. அவனுக்கு ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு இப்போ மூணு மாசம் ஆயிருந்துச்சு. மூணு மாசமா ஏதாவது வேலை கிடைக்குமா அப்படின்னு மகேஷ் தேடிக்கிட்டே இருந்தான். ஆனா ஒரு கால் இல்லாதவனுக்கு யாருமே வேலை கொடுக்கல. இப்போ மழைக்காலமும் ஆரம்பமாயிடுச்சு. இந்த நிலைமையில அவனால ஒரு இடத்துக்கு போறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா எல்லா தெருக்களிலையும் தண்ணி ரொம்ப இருந்துச்சு. அவன் இன்னைக்கு வீட்டுக்கு வர ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தான்.
இன்னைக்கும் எனக்கு வேலையே கிடைக்கல. எல்லாருமே என்ன பேய் மாதிரி பாக்குறாங்க. எனக்கு வாழ்றதுக்கு தகுதி இல்லையா? என்னோட குடும்பம் பட்னியால செத்துடணுமா?
மகேஷ் இப்படி வேலை தேடி தேடி ரொம்பவே சோர்வடைஞ்சிருந்தான். அவனுடைய வீட்டோட ஓனர் ஒவ்வொரு நாளும் வந்து வீட்டு வாடகை கொடுக்க சொல்லி தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம வீட்டை விட்டு வெளியே போங்க அப்படின்னு சொன்னான். நாளைக்கு வரும்போது மொத்த வாடகை பணத்தையும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். இதுல வீட்டுல மளிகை சாமான் எதுவுமே இருக்கல. கடந்த ரெண்டு நாளா குடும்பத்துல எல்லாருமே பட்னியா இருந்தாங்க. அவங்களுக்கு இனி என்ன பண்றது அப்படின்னே புரியல. அத பத்தியே யோசிச்சுக்கிட்டு மகேஷ் வழியில நடந்து போய்கிட்டு இருக்கும்போது பயங்கரமான மழை பெய்ய ஆரம்பிச்சுது.
நான் அந்த டீ கடையோட ஷெட்ல போய் நின்னுக்கிறேன். மழையில இப்படியே நனைஞ்சா கண்டிப்பா எனக்கு ஜுரம் வந்துடும்.
அவன் அந்த டீ கடை பக்கத்துல போய் நின்னுக்கிட்டான். அந்த டீ கடைக்காரன் டீ மட்டும் போடாம பக்கோடாவும் செஞ்சு வித்துக்கிட்டு இருந்தான். ஜனங்க எல்லாரும் டீ கூடவே அந்த பக்கோடாவும் சாப்பிட்டுக்கிட்டு மழையை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவனுக்கு தெரியும் வீட்டுல சாப்பிட எதுவுமே இல்லை அப்படின்னு. அவன் அவனுடைய பாக்கெட்ல கை விட்டு பார்த்தான். அதுல ஒரு பத்து ரூபாய் நோட்டு மட்டும் தான் இருந்துச்சு.
பாக்கெட்ல பத்து ரூபா தான் இருக்கு. இதை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது? வீட்டில் அவ தண்ணி குடிச்சு பசியை நிக்கிட்டே இருக்கா. பாவம், அவ ருசியா ஒண்ணுமே சாப்பிட்றதே இல்லை. அவளுக்காக நான் இந்த காசுல பக்கோடா வாங்கிட்டு போனா ரொம்ப சந்தோஷப்படுவா.
முதல்ல அவன் ரொம்பவும் யோசிச்சான். அப்புறம் அந்த பணத்தை கொடுத்து அவன் பக்கோடா வாங்கினான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் மழை விட்டதுமே அவன் பக்கோடாவை எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தான். ஆனா வீட்டு பக்கத்துல வந்த உடனே அவனோட கண்ணுல கண்ணீர் வழிஞ்சது. ஏன்னா அவனுடைய மனைவி, குழந்தை, எட்டு மாச குழந்தையும் வெளியே நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அந்த குழந்தை ரொம்ப நேரமா அழுதுகிட்டு இருந்துச்சு.
பிங்கி அவளுடைய அம்மா பக்கத்துல அப்படியே நின்னுக்கிட்டு இருந்தா. அந்த வீட்டோட ஓனர் அங்க இருந்த மிச்ச சாமான் எல்லாத்தையுமே வீட்டை விட்டு வெளியே போட்டுக்கிட்டு இருந்தான். அவனுடைய குழந்தை பிங்கி அவனை பார்த்த உடனே மகேஷ் பக்கத்துல ஓடி வந்து அவனை பார்த்து இப்படி சொன்னான். அப்பா அப்பா பாருங்கப்பா, அந்த அங்கிள் நம்மள வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாரு. நீங்க எனக்கு ஒரு பொம்மை வாங்கி கொடுத்தீங்கல்ல, அந்த பொம்மையை கூட அவரு தூக்கி போட்டுட்டாரு. அப்பா, அவரு ஏன்பா நம்மள வீட்டை விட்டு வெளியே போக சொல்றாரு? மகேஷ் அவனுடைய குழந்தைய அமைதியா இருக்க சொல்லிட்டு போய் அந்த ஹவுஸ் ஓனர் கால்லயே விழுந்துட்டான்.
முதலாளி, நீங்க என்ன பண்றீங்க? எங்களை வீட்டை விட்டு துரத்தாதீங்க.
நடிக்காத, முதல்ல மூணு மாசத்தோட வாடகையை எடுத்துவே.
கூடிய சீக்கிரம் உங்க வாடகையை நான் தந்துருவேன்.
ஏய், மூணு மாசமா இதே பாட்டை தான் நீ பாடிக்கிட்டே இருக்க.
அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அந்த ஹவுஸ் ஓனரோட பார்வை மகேஷ் கையில இருந்த அந்த பக்கோடா கவர் மேல போச்சு. அப்போ அவன் சொன்னான்.
அடடடடா, எவ்வளோ பொய் சொல்ற நீ. வாடகை கொடுக்கறதுக்கு உன்கிட்ட காசு இருக்காது, பக்கோடா வாங்கி சொகுசா சாப்பிட்றதுக்கெல்லாம் உனக்கு காசு இருக்கும். போ இங்கிருந்து, வந்துடுறாங்க.
அப்படி சொல்லி அவன் மகேஷ் கையில இருந்த பக்கோடாவை புடுங்கி தூக்கி போட்டுட்டான். அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு பூட்டு போட்டுட்டு கிளம்பிட்டான். மகேஷும் மகேஷோட மனைவியும் அவனுக்கிட்ட எவ்வளவு கெஞ்சினாங்க, ஆனா அவன் இறங்கவே இல்ல. இப்ப நாம எங்கெங்க போக போறோம்?
தெரியல ரமா, எங்கேயாச்சும் போய் ஆகணும்.
அதுக்கப்புறம் அவங்களுடைய அவங்க பொருட்களை எடுத்துக்கிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கும்போது திடீர்னு மறுபடியும் அங்க மழை பெய்ய ஆரம்பிச்சுது. அவங்க மழையில இருந்து தப்பிக்க எங்கேயாவது ஒதுங்கலாம் அப்படின்னு பார்த்தாங்க. ஆனா ரொம்ப தூரம் வரைக்கும் அவங்களுக்கு எங்கேயுமே இடம் கிடைக்கவே இல்லை. ரமா தன்னுடைய சின்ன குழந்தைய தன்னுடைய முந்தானையை மூடி கூட்டிட்டு போய்கிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் திடீர்னு பனிக்கட்டிகளும் அங்க விழ ஆரம்பிச்சுது.
கடவுளே, இந்த மாதிரி ஏழைங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கறதில்ல உனக்கு ரொம்ப சந்தோஷம் இல்லை? மழை வேற இப்படி பெய்யுதே, கூட ஆலங்கட்டி வேற.
ஆனா அப்ப மகேஷோட பார்வை அங்க வழியில இருந்த சிமெண்ட் பைப் மேல போச்சு. அவன் நாம அங்க போகலாம் அப்படின்னு சொன்னான். ஆனா அவங்க எல்லாரும் அந்த பைப் பக்கத்துல போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய பனிக்கட்டி பிங்கியோட தலையில விழுந்துச்சு. அவளுடைய தலையில இருந்து ரத்தம் வழிஞ்சுக்கிட்டு இருந்தது. அந்த குழந்தை பயங்கரமா அழுதுகிட்டு இருந்தா. ரமா உடனே அந்த குழந்தைய தன்னுடைய புருஷன் கிட்ட கொடுத்துட்டு அவளுடைய புடவையை கிழிச்சு அடிபட்டிருந்த அந்த இடத்துல அவ கட்ட போட்டு விட்டா. மா, எனக்கு தலையில வலிக்குது. அழாதடமா, சரியாயிடும். ம், சரியா? அவங்க எல்லாரும் பைப்ல உட்காந்து மழை எப்ப நிக்கும்னு பாத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மழை நிக்கிற மாதிரி அவங்களுக்கு தோணவே இல்ல. அப்போ அவங்க பார்த்தாங்க, அந்த பைப் இருந்த கொஞ்ச தூரத்துல ஒரு பெரிய கார் வந்து நின்னுச்சு. அந்த காருக்குள்ள இருந்து ரெண்டு பேர் கீழே இறங்கி நின்னாங்க.
மழையில நினைறது இவ்வளோ நல்லா இருக்குல்ல?
<laughs> உண்மையிலேயே அகில், மழையில நனையிறது அப்புறமா சூடான பக்கோடா சாப்பிடுறது, இது செம்ம என்ஜாய்மெண்ட் இல்ல?
இப்படியே நாள் முழுக்க வந்தா ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த பக்கம் மகேஷோட குடும்பம் மழை எப்போ நிக்கும்னு காத்துக்கிட்டு இருந்தா, அந்த பக்கத்துல இன்னும் மழை வரணும் அப்படின்னு ரெண்டு பேரும் காத்துக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளவு ஒரு மாற்றம் இருக்கு இல்லையா இந்த கடவுளோட படைப்புல. மகேஷும் ரமாவும் இதை பத்தி தான் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. கூடவே மழை எப்ப நிக்கும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா மழை நிக்கவே இல்ல. அது இன்னும் இன்னும் அதிகமாயிக்கிட்டே இருந்துச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு நாளா பயங்கரமா மழை பெஞ்சதுல தண்ணி எல்லாம் அதிகமாகி தெருவுல வர ஆரம்பிச்சது. அதே நேரத்துல அவங்க உட்காந்துக்கிட்டு இருந்த அந்த சிமெண்ட் பைப்புக்குள்ளேயும் தண்ணி வந்துருச்சு. அது அவங்க கழுத்து வரைக்கும் வந்திருந்துச்சு.
ரமா, நம்ம குழந்தைங்களை கூட்டிக்கிட்டு கொஞ்சம் உயரமான இடத்துக்கு போயாகணும். இல்லைன்னா எல்லாருமே முழுங்கிருவோம்.
அதுக்கப்புறம் மகேஷ் பிங்கி அவனுடைய கழுத்துல உட்கார வச்சுட்டு ஏதாவது ஒரு சேஃபான இடம் இருக்கா அப்படின்னு தேடிக்கிட்டு போய்கிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு தண்ணியோட வேகம் அதிகமாச்சு. மகேஷால ஒத்த கால நிக்க முடியாம அவன் தண்ணிக்குள்ள விழுந்துட்டான். அப்போ கூடவே பிங்கியும் விழுந்துட்டா. அந்த தண்ணியோட வேகத்தை தாங்க முடியாம பிங்கி அதுல அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்தா. அப்பா அப்பா என்ன காப்பாத்துங்கப்பா, அப்பா அப்பா என்ன காப்பாத்துங்கப்பா. ரெண்டு மூணு நாளா சாப்பிடாத அந்த குடும்பம், அது மட்டும் இல்லாம மழையோட கொடுமை. அந்த குழந்தைய அவங்க ரெண்டு பேராலையும் காப்பாத்த முடியல. கண்ணுக்கு முன்னாடியே அவ தண்ணிக்குள்ள முழுகிட்டா. பிங்கி பிங்கி எங்கம்மா இருக்க? ஐயோ பிங்கி, ஐயோ என்னோட குழந்தை. ஆனா பிங்கி கிட்ட இருந்து எந்த பதிலும் கிடையாது. முத தடவையா மகேஷ் அவனை பத்தி யோசிச்சு ரொம்ப அசிங்கப்பட்டான். அவன் ஒண்ணுமே பண்ண முடியாம மேல ஆகாயத்தை பார்த்து இந்த மாதிரி சொன்னான்.
கடவுளே, எங்களை பார்த்து உங்க கொஞ்சம் கூட கருணையே இருக்காதா? உன் மனசு என்ன கல்லா? முதல்ல என்னை ஊனமாக்குன, அதுக்கப்புறம் சாப்பிட கூட ஒண்ணுமே இல்லாம நீ பண்ணிட்ட. இருந்த வீடை கூட நீ பிடிங்கிட்ட. இப்போ என்னோட பொண்ணை கூட நீ பிடிங்கிட்ட இல்ல? நல்லா நீ கேட்டுக்கோ, நீ கடவுளே இல்ல, நீ ஒரு கல்லு.
அவங்க எப்படியாவது அங்கிருந்து தப்பிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களால அது முடியல. ஏன்னா சாப்பிடாம கொள்ளாம இருந்ததுல அவங்க ரொம்ப டயர்டா இருந்தாங்க. அவங்க காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சது. கடைசியில அவங்களும் அந்த தண்ணியில மூழ்க ஆரம்பிச்சாங்க. அவங்க கையை பிடிச்சிக்கலாம் அப்படின்னு முயற்சி பண்ணாலும் பசி அவங்கள ரொம்ப பலவீனமாக்கிக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேரும் ஒருத்தங்கள ஒருத்தங்க கத்தி கூப்பிட ஆரம்பிச்சாங்க. ஆனா தண்ணியோட வேகத்துல அவங்க எல்லாருமே விலகி போய்கிட்டே இருந்தாங்க.
ரமா, ரமா, குழந்தை.
ஆனாலும் அவங்களால எதுவுமே முடியல. அவங்க மயங்கி போயிட்டாங்க. அப்போ அந்த தண்ணி அவங்கள அடிச்சுக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. அப்போ அங்க ஒரு மீட்பு குழு வந்துச்சு. அவங்கள பார்த்து அந்த படகுல போட்டுக்கிட்டு சேஃபா எடுத்துட்டு போயிடுச்சு.
இந்த மழையில நம்ம மூணு பேரும் பொழைச்சிட்டோம். ஆனா இந்த மழை நம்ம பொண்ணை பலி வாங்கிருச்சு.
இனிமே நம்ம பொண்ணு வரமாட்டாளா?
அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தங்களை பிடிச்சுக்கிட்டு ஒருத்தங்க அழுதுகிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன குழந்தை, அவ கையில ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டும் இருந்துச்சு. அது அந்த மீட்பு குழுல இருக்கிறவங்க கொடுத்தது. அவ அவங்க பக்கத்துல வந்து பின்னாடி இருந்து இப்படி கூப்பிட்டா, அப்பா அப்பா, நீங்க ஏன் அழுவுறீங்க? உங்களுக்கும் ரொம்ப பசிக்குதா? இந்தாங்க இந்த பிஸ்கெட்டை சாப்பிடுங்க. இது அவங்க தான் எனக்கு கூப்பிட்டாங்க, உங்களுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அந்த குரலை கேட்ட உடனேயே அங்க இருந்த பிங்கிய பார்த்த உடனே மகேஷ் ரமா ரெண்டு பேருமே அழ ஆரம்பிச்சாங்க. பிங்கியையும் அந்த மீட்புக்குழு பொழைக்க வச்சு கூட்டிட்டு வந்திருந்தாங்க. இப்போ அந்த குழந்தை உயிரோட இருக்கிறத பார்த்து அவங்க ரெண்டு பேருமே கடவுளை பார்த்து அவனுக்கு நன்றின்னு சொன்னாங்க. ஒரு மாசம் வரைக்கும் அவங்க அதே இடத்துல தான் இருந்தாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கவர்மெண்ட் அவங்களுக்கு கொஞ்சம் பணத்தை கொடுத்து அனுப்பி வச்சது. அவங்க அதை வச்சு ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. இப்போ மகேஷ் ஒரு டீ பக்கோடா கடைய வச்சிருந்தான். அவங்களுடைய வாழ்க்கை முத விட இப்போ நல்லதா இருந்துச்சு. இயற்கை அவங்கள ரொம்பவும் கொடுமைப்படுத்துச்சு. ஆனா அதுக்கப்புறமும் கூட அந்த கடவுள் அவங்க மறுபடியும் பொழைக்கிறதுக்கு ஒரு வழியை காட்டி விட்டாரு.